சேலம் செவ்வாய்ப்பேட்டை லைன் ரோடு பகுதிகள் கொட்டப்படும் குப்பைகளால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு உள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் கண்ணன் வழங்கிய தகவல்களை பார்க்கலாம்.
சேலம் மாநகராட்சியின் முப்பதாவது வார்டுக்கு உட்பட்ட லைன்மேட் ரோட்டில் ஏற்கனவே மீன் சந்தை செயல்படுகிறது, கோழி சந்தை, அது மட்டுமின்றி இறைச்சி சந்தையும் செயல்படுகிறது. இந்த கழிவுகள் மட்டுமின்றி பொதுமக்கள் பயன்படுத்திய கழிவுகள் அனைத்துமே இந்த பகுதியில் உள்ள, அதாவது அரசு உயர்நிலைப் பள்ளிக்கும் ஏற்கனவே செயல்பட்டு வந்த தொல்காப்பியர் ரேஷன் கடைக்கும் இடையில் போடப்பட்டதனால் தற்போது வடிவேல் பட பாணியில் கிணத்தை காணும் என்ற தோரணையில் தற்போது ரேஷன் கடை மாயமாகியுள்ளது. இந்த கடை தற்போது குப்பைகளால் மூழ்கடிக்கப்பட்டு விட்டது. முற்றிலுமாக பயன்படுத்த முடியாத நிலை தள்ளப்பட்டதால் இந்த கடை தற்போது மாற்று இடத்துக்கு வாடகை இடத்தில் செயல்பட்டு வருகிறது. இதனால் இந்த கடை கட்டுவதற்கு செலவிடப்பட்ட அரசின் வரிப்பணம் முப்பது லட்சம் ரூபாய் வீணடிக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த கடை முழுவதுமாக குப்பைகளால் மூழ்கியுள்ள நிலையில் அடுத்ததாக அரசு உயர்நிலைப் பள்ளியும் சுற்றுச்சுவரும் மூழ்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி இந்த பகுதியில் கொட்டப்படும் குப்பைகளால் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு வரும் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் கடும் சுகாதார சீர்கேட்டுக்கு உள்ளாகியுள்ளனர். துர்நாற்றம் வீசுவதால் அவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அது மட்டுமின்றி அருகில் உள்ள செவ்வாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் போலீசாரும் சுகாதார சீர்கேட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து விளக்குவதற்காக அதே பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் மணிகண்டன் நம்முடன் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம். சார் சொல்லுங்க சார்.
இந்த ரேஷன் கடையானது கடந்த இருபது இருபது வருஷமாக செயல்பட்டு இருந்தது. இந்த கடையில் இந்த கடையை வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே நியர்பை பின்னாடி பார்த்தீங்கன்னா திருமணி முத்தாறு ஓடுது. இந்த திருமணி முத்தாறு ஒட்டிய பகுதிகளில் வந்து நிறைய வந்து இறைச்சி கழிவுகள் கொட்டப்படுகிறது. அதனால மிக மிக பெரிய சுகாதார சீர்கேடு. இந்த இடத்துல இந்த ரேஷன் கடை வந்து செயல்பட்டு இருந்தது. இதனால நிறைய வந்து பெருச்சாளிகள் தொல்லையினால ரேஷன் அரிசிகள் அல்லது மற்ற பொருட்கள் எல்லாமே வந்து வீணாயிட்டு இருந்தது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இந்த இந்த ரேஷன் கடையானது தற்போது கைவிடப்பட்ட நிலையில பாழடைந்து கிடக்கிறது. இது கிட்டத்தட்ட பதினஞ்சு அடிக்கு கீழே உள்ள போயிருச்சு. அந்த பதினஞ்சு அடி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் குப்பை தான் இருக்கு. குப்பையால வந்து இந்த ரேஷன் கடை வந்து அரசு கட்டடம் வந்து மூழ்கடிக்கப்பட்டுகிறது. இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா இது ஒரு இது முழுதா குப்பையால மூழ்கடிக்கப்பட்டு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இதை ஒரு அகழ்வாராய்ச்சி பண்ணி இந்த இடத்துல ஒரு இது ஒரு பில்டிங் இருந்தது அப்படின்ற மாதிரியான இதுக்கு ஒரு ஸ்டோரியே ரெடி பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அவல சூழ்நிலையில தான் இது இருக்கு. நியர்பை பக்கத்திலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது வருஷம் பழமையான ஒரு பள்ளி நடந்துட்டு இருக்கு, செயல்பட்டுட்டு வருது. இது மாதிரி கைவிடப்பட்ட பில்டிங் இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இல்லை, சேலம் மாவட்டம் முழுக்க நிறைய பில்டிங் இருக்கு. ஏன் சமீபத்தில் இப்போ நம்ம ஓப்பன் பண்ண ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு கீழே அடிப்படையில் ஓப்பன் பண்ண நிறைய பில்டிங் வந்து இங்கே ஓப்பன் செய்யப்பட்டிருக்கு, திற திறக்கப்பட்டிருக்கு. ஆனால் எதுவுமே முழுமையாக இன்னும் செயல்படாமல் இருக்கு. நாளடைவில் அந்த பில்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா கைவிடப்பட்டு முறையான வந்து பராமரிப்பு இல்லாமல் அதுவும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு போகக்கூடிய ஒரு ஒரு அவலநிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
இது குறித்து மேலும் விளக்குவதற்காக அந்த பகுதியைச் சேர்ந்த வடிவேல் நம்மிடம் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம்.
வணக்கங்க. இந்த ரேஷன் கடை ஒரு நாங்கள் படித்த பள்ளிக்கூடத்துக்கு அருகிலேயே இருக்கிறதுனால இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து குழந்தைங்க நிறைய பேர் படிக்கிறாங்க. நிறைய சுகாதார சீர்கேடு இருக்குது. இந்த இடத்துல வந்து பில்டிங் கட்டி வேஸ்ட்டாக போனதுனால இந்த இடத்துல இருக்கிற ஆயிரத்தி முந்நூறு கார்டு இந்த ரேஷன் பகுதியை சேர்ந்தவங்க பக்கத்து கோட்டத்துக்கு எங்களை வந்து மாற்றி எங்கள் பகுதியில் இருக்கிற வயசானவங்க பெரியவங்க எல்லாத்தையுமே சிரமப்படுத்தி அந்த இடத்துல போய் பொருட்களை வாங்குறதுக்கு நிர்பந்தப்படுத்துகிறாங்க இந்த பகுதிக்காரங்க. எங்கள் ஆளுங்கட்சிக்காரங்க அந்த மாதிரி செய்கிறாங்க. எங்களுக்கு இந்த ரேஷன் கடையை ஒன்று இடிச்சிட்டு இந்த இடத்துல ஒன்று குழந்தைங்களுக்கு ஒரு பூங்கா கட்டி கொடுங்க, அல்லது எங்களுக்கு எங்கள் கோட்டத்துக்குள்ளேயே ரேஷன் கடையை கட்டி கொடுத்தா எங்கள் பகுதி மக்கள் வயசானவங்களுக்கு ரொம்ப பெரிய உதவியாக இருக்குன்னு நாங்கள் இந்த பகுதியில் கேட்டுக்கிறோம்.
குறிப்பாக மீன் மார்க்கெட் மற்றும் இறைச்சி மார்க்கெட்டினால் வரப்படும் கழிவுகள் அனைத்தும் இங்கு கொட்டப்படுவதால் கடுமையான துர்நாற்றம் ஏற்படுகிறது. இதில் பொது பொதுமக்கள் மட்டுமின்றி வியாபாரிகளும் பாதிப்புக்குள்ளாகின்றனர். போலீசார் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் உடனடியாக குப்பை கட்டுவதை தடுத்து ஏற்கனவே இப்போது மூழ்கடிக்கப்பட்டுள்ள ரேஷன் கடையை முழுவதுமாக அகற்றிவிட்டு அந்த இடத்தை மாற்று கட்டிடம் ஏற்படுத்தி தர வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாஷ் ராஜுடன் சேலம் செய்தியாளர் எஸ் கே கண்ணன்.